ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினமும் ஒரு நாமாவளியை சிந்திச்சுட்டு இருக்கோம். இன்றைய தினம் 56வது நாமாவளியாக ஓம் ஆனந்தினே நமஹ. முருகப்பெருமான் இந்த நாமாவளி மகிழ்ச்சியானவராக வர்ணிக்கிறது. இறைவன் ஆனந்தமே வடிவமானவர். அப்பேற்பட்ட அந்த இறைவனுடைய இலக்கணம் 8 விதமான குணமுடையவன், 8 விதமான தன்மையுடையவனாக கந்தர் அனுபூதியில் அழகாக சொல்லுவார். முருகன் குமரன் குகன் என்று மொழிந்து உருகும் செயல் தந்து உணர்வு என்று அருள்வாய். பொறு புங்கவரும் புவியும் பரவும் குரு புங்கவ என்குண பஞ்சரனே அப்படின்னு வர்ணிப்பார். அப்படி இறைவனுக்கு 8 விதமான குணங்கள் இறைவனிடத்தில் இருக்கக்கூடியது. அந்த 8 விதமான குணங்களில் பார்த்தோம் அப்படின்னா எல்லா விதமான அனந்த ஞானம், அனந்த வீரியம், அனந்த தரிசனம், அனந்த சுகம், நிர்நாமம், நிர்கோத்திரம், நிராயுஷ்யம், அழியா இயல்பு, இதெல்லாம் இறைவனிடத்தில் நித்தமும் இருக்கக்கூடியது. எப்படி இறைவன் எல்லா உயிர்களிடத்திலும் இமைப்பொழுதும் நீங்காமல் இருப்பாரோ அந்த இறைவன் அப்படின்ற அந்த சக்திக்கு இந்த 8 விதமான குணங்களும் இருக்கும். அப்படி இந்த இறை சக்தி எப்படியெல்லாம் ஆனந்தமாக இருக்குது அப்படின்னா பற்றுகள் இல்லாமல் இருக்கும். அப்போ அந்த பற்றுகள் நம்மக்கிட்டேயும் விலகும் பொழுது அந்த ஆனந்த நிலை தானாக சித்திக்கும். அதுக்கு தான் அஷ்டாங்க யோகங்கள்லாம் இருக்குது. யோகம் அப்படின்னாலே இணைதல்னு அர்த்தம். அப்படி பல துன்பத்தில் இருக்கக்கூடிய இந்த ஜீவாத்மா ஆனந்தமே வடிவமான இறைவனை அடைவதே யோகம். அதுதான் ஆனந்தமான நிலை. அந்த ஆனந்தத்தை கொடுக்கக்கூடியது எது அப்படின்னா ஞானம். அந்த ஞானம் அறிவு பிரகாசத்தின் மூலமாகத்தான் நம்ம எல்லா துன்பங்களிலிருந்தெல்லாம் விடுபட முடியும். அறிவால் அறிந்து உணதிருதால் இறைஞ்சும் அடியார் இடைஞ்சல் களைவோனே அப்படின்றார். அப்போ அடியவர்களுடைய இடைஞ்சல்கள்லாம் துன்பங்கள்லாம் நீங்கியதுன்னா என்ன கிடைக்கும்னா ஆனந்தம் கிடைச்சிடும். அப்போ இறைவன் அந்த அறிவு பொருளோடு இருக்கார். அறிவொன்றர நின்று அறிவார் அறிவில் பிரிவு ஒன்று அற நின்ற பிரான் இறைவன். அப்போ அந்த அறிவு பொருளோடு சேர்ந்து இருக்கார். அந்த அறிவு பொருளால் நம்ம என்ன அடையலாம் அப்படின்னா நமக்கு ஞான இந்திரியம், கர்ம இந்திரியங்கள்லாம் கொடுத்துருக்கா. அதை இறை அருளால் பயன்படுத்தி மேலான ஆனந்தத்தை அடையலாம்.
பழனி திருப்புகழ் அழகாக வர்ணிப்பார். ஞானங்கொள் பொறிகள் கூடி வான் இந்து கதிரில்லாத நாடண்டி நமச்சிவாய வர ஏறி நாவின்ப ரசமதான ஆனந்த அருவிபாய நாதங்களொடு குலாவி விளையாடி ஊனங்கள் உயிர்கள் மோக நான் என்பது அறிவிலாமலோ மங்கி உருவமாகி இருவோரும் ஓர் அந்த மருவி ஞான மா விஞ்சை முதுகினேறி லோகங்கள் வளமதாட அருள் தாராய் அப்படின்றார். அப்படி ஞான இந்திரியம் கர்ம இந்திரியங்களை பயன்படுத்தி அந்த அஷ்டாங்க யோகத்தை பயிலும் பொழுது மூலாதாரத்தில் இருக்க அந்த குண்டலினி சக்தியானது நமச்சிவாய வரை ஏறி அந்த பஞ்சாட்சரம்ன்றது ஒவ்வொரு சக்கரங்களையும் இருக்கக்கூடியது. அதையெல்லாம் தாண்டி வரும்பொழுது ஆனந்த அறிவிப்பா இந்த சரீரத்துக்குள்ளேயே அந்த பேரானந்த வெள்ளமானது பெருக்கெடுத்து ஓடும். அதனால தான் அவள் யோகிகள்லாம் முருகப்பெருமானை நினச்சின்னு இருந்தானா அவளுக்கு யுகம் போய் ஜெகம் போயின்றார். ஒரு யுகமே முடிஞ்சிடுமா, அவள் அந்த பரம ஆனந்தத்தில் அப்படியே லயிச்சு இருப்பாளாம். அந்த பேரானந்தத்தை அனுபவிக்கக்கூடிய அந்த ஆத்மா, அந்த ஆத்மாவை சுற்றி இந்த அண்டங்களெல்லாம் வலம் வருமா. அப்போ ஒவ்வொரு அண்டங்களும் எப்படி இருக்குது, அந்த அண்டத்தினுடைய அமைப்பு என்ன, இந்த பூலோக அமைப்பு என்ன, இதெல்லாம் நமக்கு ஞானிகள் இந்த ஞானத்தால் தான் உணர்ந்து சொல்லியிருக்கா. அப்படி அந்த ஞானிகள் தானும் ஆனந்தத்தை அனுபவித்து வரக்கூடிய பரம்பரையும் ஆனந்தமாக வாழ்வதற்கான அருளை முருகனுடைய அருளால் நமக்கெல்லாம் நிறைய வழங்கியிருக்கா. அப்பேற்பட்ட அந்த ஆனந்த ஸ்வரூபமாக முருகப்பெருமான் இருக்கார். அவரை நாம் நாடும் பொழுது அந்த பாக்கியம் நமக்கு தானாக சித்திக்கும். அதனுடைய தத்துவார்த்தம் தான் மகிழ்ச்சியானவராக முருகப்பெருமான் இந்த நாமாவளி அழகாக வர்ணிக்கிறது. ஓம் ஆனந்தினே நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.